வெயிலுக்கு காளவாசல்ல ஒரு பந்தல போட்டாங்க. ஆனா அது எதுவுமே தேவையில்ல. ஐயர் பங்களால வந்து பர்மனண்டாவே ஒரு பந்தல் இருக்க மாதிரி இந்த பாலம் வந்து நிறைய விஷயத்துக்கு டிராபிக்லாம் கம்மி. பாலம் இருக்கனால Madurai க்கு வந்து நல்லதா என்ன நினைக்கிறீங்க?
நம்ம எப்படி பயன்படுத்துறத பொறுத்து தானே. கீழே விழுகிறது ஃபுல்லாமே மேக்ஸிமம் பசங்க தான் விழுகுறாங்க. ஆமா, வீட்டுல மட்டும் ஒரு ரெண்டு அடியை போட்டே வச்சுங்களேன், சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
மக்கள் பயன்படுத்தக்கூடிய முறை சரியில்லாம தான் இத்தனை விபத்துக்களும் நடக்குது.
Madurai யில உள்ள தல்லாகுளம் டு நத்தம் ஃபிளைஓவர் இருக்குல்ல, அதாவது தமிழ்நாட்டிலேயே பிக்கஸ்ட் ஃபிளைஓவர். Madurai க்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் எண்பதுக்கும் மேல ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ வந்து சொல்லியிருக்காங்க ஒரு ரிப்போர்ட்ல. இந்த வீடியோ வந்து யாராவது பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்க பாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் எல்லாம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுங்க. Welcome to Madurai Ponnunga, this is Abhinaya. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் இந்த வீடியோல அப்படின்னா, Madurai யில ரொம்பவே முக்கியமான ஒரு பாலம், தமிழ்நாட்டோட முக்கியமான பாலம்னு கூட சொல்லலாம். ஆஹ் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க பெரிய பாலம் வந்து நம்ம Madurai யில உள்ள தல்லாகுளம் டு நத்தம் ஃபிளைஓவர் இருக்குல்ல, அதாவது தமிழ்நாட்டிலேயே பிக்கஸ்ட் ஃபிளைஓவர். Madurai க்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நிறைய ஆக்சிடென்ட்ஸை பார்த்த, அதுவும் கொஞ்ச காலத்திலேயே நிறைய ஆக்சிடென்ட்ஸை பார்த்த ஒரு ஃபிளைஓவர் தான் ஆஹ் இந்த தல்லாகுளம் டு நத்தம் ஃபிளைஓவர். இந்த ஃபிளைஓவரை பத்தி இன்னைக்கு ஃபுல் வீடியோ பேச போறோம். இதை பத்தி எங்க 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 ஆக்சிடென்ட்ஸ் நடந்துச்சு அப்படின்ற ஒரு டீடைல்டான வீடியோவா தான் இது இருக்க போகுது. சோ இப்பவே இந்த வீடியோவை Madurai யில இருக்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட பேஜ் தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Madurai ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பாலத்தோட பட்ஜெட்ல இருந்து போயிடலாம். பட்ஜெட் வந்து எவ்வளவு அப்படின்னா ஐநூத்தி ஐம்பது கோடி வந்து இந்த செலவு பண்ணி இந்த பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. எப்போ ஓபன் பண்ணாங்க அப்படின்னா கொரோனாக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில ஓபன் பண்ணாங்க. குறுகிய காலத்திலே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? எவ்வளவு ஆக்சிடென்ட் தெரியுமா நடந்திருக்கு? எண்பதுக்கும் மேல ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ வந்து சொல்லியிருக்காங்க ஒரு ரிப்போர்ட்ல. அதுல இருபத்தி மூணு பேர் வந்து ஸ்பாட்லயே இறந்தும் போயிருக்காங்க. அறுபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து ஆர்டிஓ ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாலம் பத்தி பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழரை கிலோமீட்டருக்கு வந்து தல்லாகுளம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பாலம். இந்த பாலத்தோட ஃபர்ஸ்ட் இறக்கம் வந்து நம்ம படிக்கிறோம்ல ஐயர் பங்களா, ஐயர் பங்களால தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஐயர் பங்களா பார்க் கிட்ட வந்து இறங்கு ஃபர்ஸ்ட் இறக்கம். இந்த பாலத்துல வந்து நல்ல விஷயங்கள் தான் நிறைய Madurai க்கு நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஆக்சிடென்ட்ஸ் ஒரு சைடு இருந்தாலும் நல்ல விஷயங்கள் டிராபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஐயர் பங்களா, ஊமச்சிகுளம் மாதிரி ஒரு பயங்கர டிராபிக்கான ஏரியாஸ்லாம் அந்த பாலம் கவர் பண்றதுனால நமக்கு டிராவல் வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும் Madurai க்குள்ள. இந்த பாலம் வந்து கட்டிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடந்துருச்சாம்.
ஆமா,
ஆஹ் பாலம் இருக்கனால Madurai க்கு வந்து நல்லதா என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த பாலம் ரொம்ப யூஸ்ஃபுல் தான். நம்ம எப்படி பயன்படுத்துறத பொறுத்து தானே. மக்கள் வந்து இப்போ மேக்சிமம் மேலே பாலம் யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா கீழே தான் எல்லாமே கடையெல்லாம் இருக்கு. எண்டு டு எண்டு போறவங்க மட்டும்தான் மேலே போறாங்க. இப்போ அவங்க மேலே இப்போ போறவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் ஹார்ஸாக வேகமாக போறாங்க. அதனால சில இதெல்லாம் போட்டு மேலே இப்போ பேரிகேடு வேற வச்சிருக்காங்க சைடில் கீழே விழாம இருக்கிறதுக்கு.
மற்றபடி வேற பாலம் பூரா யூஸ் தான். நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க. எல்லா பேரும் இல்லை, சிலர் சின்ன பசங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. அதனாலதான் இந்த அசம்பாவிதம் நடக்குது. ஒரு ஆள் பண்ற தப்புனால எல்லா பேத்துக்குமே அது கெட்ட பேரா தான் வருது. ஏன்னா மக்கள் தான் தப்பு பண்றாங்க. கீழே விழுகிறது ஃபுல்லாமே மேக்ஸிமம் பசங்க தான் விழுகுறாங்க. ஆமா, வீட்டுல மட்டும் ஒரு ரெண்டு அடியை போட்டே வச்சுங்களேன், சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த அடியை போடாம இருக்கறனால தான் அவங்க மிரட்டுறாங்க. ஒரு நாள் வண்டியை கட் பண்ணுங்க, ஒரு நாள் பாக்கெட் மணியை கட் பண்ணுங்க, ஒரு நாள் சோத்தை கட் பண்ணுங்க, எல்லாம் சரியா வந்துடும்.
பாலம் எதுக்கு வந்து போட்டிருக்காங்க? பாலம் போட்டிருக்கிறது நம்ம வந்து ஈஸியா டிராவல் பண்ணணும், டிராபிக்கை குறைக்கணும்னு தான் போட்ட பாலம். ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம், நம்ம ஊர் வேற சுத்தி மலையும் இதுவுமா ரொம்ப அழகா வேற இருக்கு. பாலத்து மேல போகும்போது ஒரு செம்மையான வியூ கிடைக்கும். சோ நிப்பாட்டி நிப்பாட்டி போட்டோஸ் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கீங்க. சரி, போட்டோ எடுக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எடுக்கிறோம் அப்படின்னா உடனே போறதும் கிடையாது. அங்கேயே ஆள்கிட்ட போட்டு நின்று பேசி கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் பாலத்துல வந்து நிக்கவே கூடாதுன்றதெல்லாம் ஒரு ரூலே இருக்கு இல்லையா? ஆனா பாலத்துல வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு நின்று பேசிட்டு இருக்குது. பாலத்துல போகும்போது வந்து ஐம்பதுலதான் வந்து ஸ்பீடே போகும். ஆனா நம்ம மக்கள் பயங்கர ஃபாஸ்டா பாலத்துல ஏறனோட ஃபாஸ்டாவே போறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாலத்துல நடந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு ஜாலியா இருக்கலாம், ஆனா பின்னாடி போறவங்களுக்கு பயங்கர டிஸ்டர்பன்ஸாவும் இருக்கும். அண்ட் ஆக்சிடென்ட்ஸ் தான் நடக்கிறதுக்கு இதுவுமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தானே. சோ இதெல்லாம் கம்மி பண்ணிக்கிறது நமக்கும் நல்லது, நம்மளை சுத்தி டிராவல் பண்றவங்களுக்கும் ரொம்பவே நல்லது.
பாலம் கட்டினது நம்ம மக்களோட நன்மைக்காக வேண்டி கட்டினது தான். ஆனா அதை மக்கள் பயன்படுத்தக்கூடிய முறை சரியில்லாம தான் இத்தனை விபத்துக்களும் நடக்குது. இல்லாட்டி இப்ப பாலம் இல்லைன்னா இந்த ரோட்ல இவ்வளவு இதா சீக்கிரமா யாருமே மூவ் பண்ண முடியாது. நல்லபடியா சேஃபா போங்க. பாலம் கட்டி இருக்கிறது நம்மளோட நன்மைக்காக வேண்டிதான். இதுல நீங்க சேஃபா போய்க்கிட வேண்டியது உங்க உங்களோட கடமை.
இந்த பாலத்தை பார்க்கும்போது எனக்கு இப்ப என்ன தெரியுமா தோணுது, வெயிலுக்கு காலவாசல்ல ஒரு பந்தல போட்டாங்க. ஆனா அது எதுவுமே தேவையில்ல. ஐயர் பங்களால வந்து பர்மனண்டாவே ஒரு பந்தல் இருக்க மாதிரி இந்த பாலம் வந்து நிறைய விஷயத்துக்கு டிராபிக் எல்லாம் கம்மி பண்ணுது. ஆனா ஐயர் பங்களால உள்ளவங்க எல்லாம் வெயிலே இல்லாம எப்பயுமே ஜாலியா டிராவல் பண்ணலாம், அது யூஸ் ஆகுது. அண்ட் இந்த மாதிரி இந்த பாலத்தை பத்தி உங்களுக்கு இது நல்லதா கெட்டதா அப்படின்ற மாதிரி உங்களோட தாட்ஸ் எல்லாம் இருக்கும்ல. பாலம் போட்டிருக்காங்க, இவ்வளவு செலவு பண்ணி டிராபிக் கம்மியாயிருக்கு, நிறைய விஷயங்கள் இந்த பாலத்தினால இருந்தாலும் நைட் டைம்ல எல்லாம் டிராவல் பண்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா வந்து லைட் ரொம்ப கம்மி. அண்ட் பாலம் இறங்குற இடத்துலயுமே வந்து நத்தம் ஏரியாலையுமே பாலத்துல லைட்ன்றது ரொம்பவே கம்மியா இருக்கு. வீடியோ வந்து யாராவது பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்க பாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் எல்லாம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுங்க. அண்ட் தடுப்புகள் வந்து இப்ப நிறைய இடத்துல கட்டிட்டாங்க. ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறத கால்குலேட் பண்ணி மாட்டுத்தாவணி டேர்னிங், நம்ம ஏறுற இடத்துல உள்ள டேர்னிங்ல எல்லாம் வந்து தடுப்பு கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தேவைப்பட்ட விஷயங்கள்லாம் பெரிய பெரிய இடங்கள்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சரி பண்ணி கொடுங்க. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபா மெதுவா டிராவல் பண்ணுங்க. Madurai ரிலேட்டட் வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்க.